வணக்கம். உங்களுக்கு அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறேன்னா, நம்ம வந்து லட்சுமி கடாட்சம், லட்சுமி கடாட்சத்தை நம்ம வீட்டுக்கு வர வைப்பது எப்படி, பணம் காசுலாம் வீண் விரயம் ஆகாத நம்ம வீட்டில் தக்க வச்சுக்கிறது, அதை பற்றி தான் இன்றைக்கி வந்து உங்ககிட்ட ஒரு பரிகாரம் நீங்கள் வீட்டிலே செய்கிற மாரி சொல்ல போகிறோம். அது நீங்கள் நான் சொல்கிறத செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த லட்சுமி கடாட்சம் வரும், பணம் காசு வந்து சேரும், வீண் விரயம் ஆகாது, பணத்தை தக்க வச்சுக்கும். அது நீங்கள் எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் சொல்கிற மாரி செஞ்சீங்கன்னா என்ன பண்ணுறீங்க, நாய் உருவி செடி ஏற்கனவே வந்து வீடியோ போட்டுக்கிறேன். நாய் உருவி செடியை வச்சு அது வேறு விதமான இது, இது வேறு விதமான பரிகாரம். இதை வந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு லட்சுமி கடாட்சம் கிடைக்கும். நாய் உருவி செடி, நாய் உருவி செடியிலே வந்து சென்னாய் உருவி செடி, அந்த செடி தான் செடி வேர் ஓடும் நம்மளுக்கு. இந்த எங்கன்னா ரோட்டு ஓரத்தில் போனீங்கன்னா பா அது எங்கே கழனி காடு எங்கே இருக்குதோ அந்த இடத்துல முளைஞ்சிருக்கும். இந்த பச்சை கலரில் ஒரு செடி இருக்கும், அது வேணாம். சென்னாய் உருவி கொஞ்சம் ஒரு மாதிரியா நீல கலரு அந்த மாதிரி இருக்கும். ஒரு மா அந்த கலரு சென்னாய் உருவி செடி இருந்ததுன்னா பார்த்து வச்சுக்கிங்க. இதை எப்போ எடுக்கணும்னா வியாழக்கிழமையாக பார்த்து எடுக்கணும். வியாழக்கிழமை நல்லா ராகு காலம் யமகண்டம் இருக்கக்கூடாது. நல்லா பார்க்கறது வியாழக்கிழமை காலையில் ராகு காலம் யமகண்டம் எதுவுமே இருக்கக்கூடாது. நல்ல ஒரு நேரமாக இருக்கணும் இது எடுக்கிறது. இது வேறு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஆனால் இந்த செடி இருக்கிற இடம் வந்து நல்லா சுத்தமான இடத்துல இருக்கணும். ஏன்னா அப்போ தான் இது முழுசாக வேலை செய்யும். இல்லைன்னா கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும். அதுக்கு நான் சொல்கிறேன், நல்லா சுத்தமான இடமா இருக்கணும் அந்த செடி முளையிற இடம். அது என்ன பண்ணுறீங்க, பார்த்து வச்சுட்டு வந்து வியாழக்கிழமை காலைல போயிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இப்போ பிடுங்க முடிஞ்சால் அடியாட பிடுங்க முடிஞ்சால் பிடுங்கி எடுத்துக்கலாம். வேர் வந்து ஒரு வேர் கூட தரையில் கட்டாகக்கூடாது. அப்படியே பிடுங்கினா முழுசாக வரணும். இல்லை அப்படி வரலைன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, தண்ணி ஊற்றி ஊற வச்சிருங்க. முதல் அன்றைக்கி ஊற வச்சிங்கன்னா வ பிடுங்கினா வரும். பதமாக பிடுங்கி எடுங்க. அப்படி அப்பயும் அழுத்தமாக இருந்ததுன்னா கட்டைப்பாறையால் இரும்பு வந்து அதில் படக்கூடாது. அந்த வேரில் ஏதாவது கட்டைப்பாறை ஏதாவது ஒரு கம்பி கிம்பி எடுத்து எட்டை குத்தி தூக்குனீங்கன்னா வரும். அந்த வேரில் படக்கூடாது, எந்த இரும்பு வஸ்து படக்கூடாது. பட்டுதுன்னா பவர் போயிடும், வேலை செய்யாது. நீங்கள் பதமாக அதை எடுத்து அந்த வேரை உதறி எடுத்துருங்க. எடுத்து ஃபஸ்ட்டு வந்து அந்த மேலே இருக்கிற அந்த செடி இலையெல்லாம் கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு அப்படியே வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துருங்க. கட் பண்ணுறது வந்து இரும்பு கத்தியால் கட் பண்ணக்கூடாது. இரும்பு கத்திரிக்கோல் எதையும் கட் பண்ணக்கூடாது. ஒரு ரெண்டு கல் எடுத்து கல்லால் அடித்து தான் அதை கட் பண்ணணும். ஏன்னா திரும்ப நான் சொல்கிறேன், எல்லா வீடியோலையுமே வந்து கருங்கல்லில் கட் பண்ணால் தான் அந்த வேர் வந்து நல்லா முழுசாக வேலை செய்யணும்னு சொல்லியிருப்பான். அதனால் வந்து இதே போல் நீங்கள் கருங்கல் எடுத்து ரெண்டு கல்லால் அடிச்சிங்கன்னா அது கட் ஆகிடும். ஏன்னா இரும்பு பட்டாலுமே இது வந்து பவர் வராது. அதனால் நான் சொல்கிறேன், இதை அந்த வேரை எடுத்தாந்து வச்சு மஞ்சள் தண்ணியில் அலம்பிடுங்க. மஞ்சள் தண்ணியில் அலம்பி எடுத்து என்ன பண்ணுறீங்க, நிழலில் காய வச்சுருங்க. மூணு நாளைக்கு வெயிலும் படக்கூடாது, ரொம்ப நிழல்லையும் வைக்கக்கூடாது. இந்த வெயிலோட அனல் படணும். நெயிலில் வச்சிங்கன்னா அந்த வெயிலோட அனல் பட்டு இதில் காயணும். ஒரு மூணு நாளைக்கு இந்த வேர் வந்து நல்லா காய வைக்கணும். தீட்டு இந்த தலை குளிக்கிறவங்க இதெல்லாம் வந்து தொடக்கூடாது. கவிச்சு சாப்பிட்டுட்டா அதில் கை வைக்கக்கூடாது. நல்லா சுத்த பத்தமாக இருக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து அதுக்கு அந்த முழுசாக வேலை செய்யும் அந்த பரிகாரத்துக்கு. அது போல் வந்து பத்திரமா மூணு நாளைக்கு நல்லா நெயிலோட வெயிலோட ப இது அனல் படணும் அதில். அந்த அளவுக்கு வந்து நீங்கள் காய வச்சு எடுத்து வச்சுட்டு நாட்டு மருந்து கடையில் போயிட்டு இந்த கஸ்தூரி மஞ்சள் சக்கைன்னு கேட்டால் கொடுப்பாங்க. சக்கை, கஸ்தூரி மஞ்சள் சக்கை. அந்த சக்கை வந்து ஒரு கொஞ்சம் திட்டமாக வாங்கிக்கிங்க. அதில் ஒரு மூணு எவ்வளோனா ஒரு அளவு உங்களுக்கு அந்த வேர் ஏமாத்துறங்கிறது அந்த அளவுக்கு வாங்கிக்கிங்க. வாங்கி எடுத்து வந்து இது என்ன பண்ணுறீங்க, ஒரு இந்த வேரை எடுத்து பாட்டில், கண்ணாடி பாட்டில் மாரி இருக்குது இல்லையா, அந்த பாட்டில் உள்ள இதை வேரை போட்டுருங்க. அடுத்தது இந்த கஸ்தூரி மஞ்சள் சக்கையை வந்து அது உள்ளே போட்டுருங்க. அது பார்க்கறது அந்த மஞ்சள் வந்து ச மஞ்சள் வந்து சக்க சக்கையாக இருக்கும், ஒரு மாதிரி நசுக்கிற மாதிரி சக்க சக்கையாக இருக்கும். இதை அது உள்ளே போட்டுட்டு அந்த பாட்டிலுக்கு வந்து சந்தனம் போட்டு இது குங்குமம் வச்சுருங்க. வச்சு எடுத்து சாமி முன்னாடி வச்சு நல்லா உங்களுக்கு இஷ்ட தெய்வம் எந்த தெய்வம் உங்களுக்கு சாமி பிடிச்சிக்குதோ அந்த சாமி நல்லா வேண்டி எடுத்து நீங்கள் பூஜை ரூமில் வைக்கலாம். இல்லை ஹாலில் ஹாலில் வந்து நம்ம கபோர்டு செல்ஃபு இருக்கும் இல்லையா, டிவி கபோர்டு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கபோர்டுக்கு மேலே வைக்கலாம். அப்படி அது உங்களுக்கு எங்கே சம்மந்தப்பட்ட எந்த இடத்துல வச்சாலும் அந்த லட்சுமி கடாட்சம் இது இருக்கிற இடத்துக்கு வந்து வரும். நீங்கள் அது போல் தெரியிற மாரி வைக்கணும். அந்த பாட்டில் பீரோவில் வச்சாலும் வைக்கலாம், இல்லை ஹாலில் வைக்கலாம், எங்கே வேணாலும் உங்கள் விருப்பம். சாமி ரூமில் வைக்கலாம். அதை போல் வச்சுருங்க. இன்னொரு இது, இதே வேறு இந்த சென்னை ஒரு வேறு எடுத்து இந்த மடக்குன்னு சொல்லுவாங்க, நம்ம சட்டி பானைலாம் வைக்கிறாங்க இல்லையா, அந்த கடையில் கேட்டிங்கன்னா மடக்கு, அந்த அகலு பே அகலு மாரி இருக்கும் பெருசாக, அந்த மடக்கு மாரி ஒன்று வாங்கிக்கிங்க. இந்த வாசல்லாம் வச்சு இந்த த உருளி மாரி வச்சு தண்ணி ஊற்றி மேலே பூ போட்டு வைப்பாங்க பாரு, அது போல் ஓணும் ஒன்று. அது போல் இருந்தாலும் உங்ககிட்ட அந்த இது உருளி இருந்தால் கூட அதில் போட்டு வைக்கலாம். இல்லை இல்லைன்னா மடக்கு வாங்கிக்கிங்க. மண்ணால் மண்ணால் செஞ்ச அது மடக்கு, அதில் வச்சிங்கன்னா பவர் அதிகமாக இருக்கும். இது என்ன பண்ணுறீங்க, அந்த வேறு என்ன பண்ணுறீங்க, அதே போல் எடுத்து வந்து நல்லா தண்ணியில் அலம்பி மஞ்சள் தண்ணியில் அலம்பிட்டு அது கூட வந்து அந்த சுக்குன்னு சொல்கிறாங்க, சுக்கு. சுக்குன்னா அந்த நம்ம இது சுக்கு காப்பியெல்லாம் போடுவாங்க இல்லையா, அந்த சுக்கு. அது வந்து நல்ல சுக்கா நல்லா குவாலிட்டியாக தரமாக இருக்கணும் பார்க்கறதுக்கு. அந்த சுக்கு வாங்கிக்கிங்க. வாங்கி எடுத்து வந்து இந்த வேரை வந்து அந்த மடக்கில் வச்சிருங்க. மண்ணில் செஞ்ச மடக்கு இருக்குது இல்லையா, அதில் வேரை இந்த வேரை சுருட்டி வச்சிருங்க. அந்த சுக்கை இது மேலே வச்சிருங்க. வச்சுட்டு ஒரு உங்களுக்கு முடிஞ்சால் அந்த இது ஏலக்காய் கூட போடலாம். ஏலக்காயோட விரை எடுத்து கூட அந்த இதில் போட்டுக்கலாம். நல்ல குவாலிட்டியான ஏலக்காவாக இருக்கணும். அதில் வந்து அந்த விரை இருக்குது இல்லையா, அந்த விரையை எடுத்து கூட அது மேலே போட்டுடலாம். போட்டுட்டு அது கூட கொஞ்சம் கல் உப்பு கல் உப்பு அது மேலே லைட்டாக தூவி விட்டுருங்க. தூவி விட்டுட்டு ஹாலில் வைங்க. ஹாலில் வச்சிங்கன்னா இன்னும் பவர் வேலை செய்யும், நல்லா வேலை செய்யும். அப்படி இதுவும் பத்தலை, இன்னும் பவராக பலமாக நம்மளுக்கு வேணும்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா நம்ம உள்ள வெளியே இருந்து உள்ளே வரோம் பார்த்தீங்களா, வாசப்படி இன்னாண்டி இன்னாண்டிய வாசப்படி நீங்கள் விளக்கு வச்சு ஏற்றுவீங்க, இந்த பக்கம் பூ வச்சுருப்பீங்க. நீங்கள் உள்ளே இருந்து இப்படி வெளியே இருந்து உள்ளே நுழையும் போது ரைட் சைடு இல்லை சோத்து கை பக்கம் வந்து இந்த இதை வைங்க. வச்சு அது அதை போல் கீழே வந்து வெறியும் தரையிலே வைக்கக்கூடாது. அது கீழே வந்து ஏதாச்சும் அது ச அப்படியே த வெறும் தரையில் படக்கூடாது. அந்த மண் விளக்கு அது அந்த மடக்கு வேற எதனா கீழே ஒரு இலை இல்லை அது கீழே வந்து பச்சை அரிசி போட்டு கூட ஒரு இலை மேலே வந்து வாழை இலைன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த இலையில வந்து கட் பண்ணி கூட கீழே வச்சு அது மேலே பச்சை அரிசி வச்சு இதை வச்சிங்கன்னா இன்னும் பவர் அதிகமாக இருக்கும் இந்த லட்சுமி கடாட்சி. எப்படின்னா அதுக்கு வந்து அந்த லட்சுமிக்கு பிடிச்சது வந்து இந்த நாய் உருவி செடி தான். ஏன்னா அதில் தான் வந்து அந்த லட்சுமி தேவி வாசம் செய்யறது. அவங்க வந்து அதில் தான் இருப்பாங்க. அதனால தான் அந்த இதை பார்த்த உடனே இந்த வேரை பார்த்த உடனே அவங்களுக்கு ஆசை வரும். வெளியில இருந்து பார்த்தாங்கன்னா அப்படியே உள்ளே வருவாங்க. நீங்கள் கூப்பிட்டு தான் வரணும்னா கிடையாது. அவங்க இது எப்பயுமே வர மாரி அது வராத நிற்கிறது கூட டக்குன்னு உள்ளே வந்துடுவாங்க. அவங்களுக்கு அந்த வேரில் அவ்வளோ பவர் சக்தி உண்டு, ஈர்ப்பு சக்தி. அதே போல் வந்து நீங்கள் அப்படி உங்களுக்கு அது வாசப்படியில் வைக்கிறதுக்கு எதாக இருக்குது, அது தள்ளி கிள்ளி உடச்சிடும், அது எதாக இருக்கிற மாரியா இருந்தால் இதேமாரி ஒரு முடிச்ச இது முடிச்சே கட்டக்கூடாது. இதெல்லாம் சேர்த்து இந்த வேர் இந்த சுக்கு எல்லாத்தையும் சேர்த்து ஒரு நூலில் கட்டி என்ன பண்ணுறீங்க, இந்த மெயின் வாசக்காலுக்கு மேலே ஏதாவது போர்ட்டிகான்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு மேலே ஏன்னா ஊக்கு மாரி வச்சுருப்பாங்க, அதில் கட்டி கூட தொங்க விடலாம். க நூலால் கட்டி தொங்க விட்டிங்கன்னா வாசப்படிக்கு நேராக தொங்கணும். நம்ம இது வீட்டு மெயின் வாசக்காலுக்கு நேராக கீழே தொங்கணும். அது போல் கட்டி விட்டிங்கன்னா இன்னும் ஒரு ஒரு இதோட கொஞ்சம் கம்மியாக வேலை செய்யும். நாங்கள் இது வாசப்படி ஓரம் வச்சு செய்கிறீங்க இல்லையா, இந்த மடக்கில் போட்டு வைக்கிறீங்க இல்லையா, அது வந்து பவர் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் கட்டி தொங்க விடுறது கொஞ்சம் பவர் கம்மியாக இருக்கும். ஏன்னா மேலே அண்ணாந்து பார்த்துட்டு வர மாட்டாங்க சாமி. வரவங்க என்ன பண்ணுவாங்க, கீழே பார்த்து தான் வருவாங்க. வாசப்படியே கீழே பார்த்துட்டு தான் அப்புறம் மேலே பார்ப்பாங்க. இவங்க வர இதில் வந்து கீழே தான் பார்ப்பாங்க. பார்த்த உடனே டக்குன்னு உள்ளே வந்துடுவாங்க. அதுக்காக தான் வந்து வாசப்படி எதிரில் இன்னாண்ட வைக்க சொல்கிறது. அது போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா வந்து லட்சுமி கடாட்சி வரும், பணம் காசு தக்கு தங்கும், நல்லா சேரும். பணம் இந்த இப்போ இந்த கலியுகத்தில் எல்லாருக்கும் தேவை பணம் தான் அவசியமாக தேவைப்படுது. அந்த பணத்தை தே சேர்க்கறதுக்கு ஏகப்பட்ட பரிகாரம் இருக்குது. எல்லா பரிகாரத்துலையும் யார் எல்லாம் எதை எதை செய்கிறீங்களோ ஏதாச்சும் ஒரு பரிகாரம் வந்து உங்களுக்கு பலிக்கும். ஒருத்தவங்க ஒருத்தவங்களுக்கு உடனே பலிச்சிடும், ஒருத்தவங்க ஒருத்தவங்களுக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆகும். எல்லா பரிகாரத்தையும் செஞ்சு பார்த்துனே வந்தீங்கன்னா எல்லாம் எளிமையான பரிகாரம் தான். இப்போ நாங்களாம் வந்து அது போல் ஏதாச்சும் செஞ்சு கொடுக்கணும்னா அதுக்கு ஒரு அமௌண்ட்டு, அதுக்கு காசு ஏதாச்சும் வாங்குவோம். நீங்கள் வந்து எல்லாமே வந்து சில்பமாக கிடைக்கிற பொருள் தான், நீங்கள் வந்து வாங்கி செய்யலாம். கொஞ்சம் பொறுமையாக வேலை செய்யும் உங்களுக்கு, அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. நீங்கள் இது போல் செய்யுங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலமா இருங்க. நன்றி, வணக்கம்.
Vetrivel Guruji அருள்வாக்கு யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
கீழே உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முகவரி: கடலூர் பாண்டி மெயின் ரோடு, சின்ன கங்கனாங்குப்பம், ஸ்ரீ மாரியம்மன் கோவில் தெரு, கடலூர் இரண்டு. தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது நான்கு மூன்று இரண்டு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து பூஜ்ஜியம் ஒன்பது, எட்டு ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் மூன்று ஐந்து ஐந்து நான்கு ஆறு எட்டு.